Hello friends, welcome to Priya Lifestyle channel. Today நம்ம பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலில் சம்மர் ஸ்பெஷலாக ஒரு ட்ரிங்க் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சம்மர் ஸ்பெஷல் ட்ரிங்க்குன்னு சொல்கிறதோட ஒரு ஹெல்த்தி ட்ரிங்க்னே சொல்லலாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பர்ஃபெக்டாக எப்படி கேரட் ஜூஸ் வந்து நம்ம பண்ணுறது அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம்.
கேரட் ஜூஸ்ன்னு சொன்னாலே நம்மள சில பேர் வந்து பால் சுகர்லாம் போட்டு பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணுறதுனால நமக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்க கேரட், கொத்தமல்லி, இஞ்சி வச்சு தாங்க இந்த ஜூஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இதுதான் மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம இன்றைக்கி பண்ண போகிற ஜூஸில். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நியூவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக நீங்கள் அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ டெய்லியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ வாங்க இந்த வீடியோவை போய் பார்க்கலாம். இதுக்கு நான் ரெண்டு கேரட்டு தாங்க எடுத்திருக்கேன். இப்போ இதில் இருக்க ஃபஸ்ட்டு சைடும் பேக் சைடும் கட் பண்ணிக்கோங்க. தோலெல்லாம் சீவ தேவையில்ல இதுக்கு நமக்கு. இப்போ இதை சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணிக்கலாம் நம்ம. நான் வந்து ரெண்டு கேரட் எடுத்திருக்கனால பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவு கேரட் எடுத்துக்கோங்க. கேரட்டோட பெனிஃபிட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேரட்டில் வந்து நமக்கு விட்டமின் சி இருக்குது. இதில் அதிகமாக வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துங்க. அதேமாரி நீங்கள் வெயிட் லாஸ் வந்து ஹெல்த்தியாக பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த கேரட் ஜூஸை வந்து எடுத்துக்கலாம். வெயிட் லாஸ்க்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நம்ம கட் பண்ண கேரட்டை ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு இஞ்சி ஒரு பீஸ் எடுத்துக்கங்க. இந்த மாதிரி சின்ன சைஸே போதுங்க, இதுவே கரெக்டாக இருக்கும். இதை மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அடுத்து இதில் கொத்தமல்லி இலை இருக்குல்லங்க, அதோட அடிப்பகுதி தண்டு இருக்குல்ல, அதை நாலு எடுத்திருக்கேன். அதையும் மிக்சி ஜாரில் நம்ம போட்டுக்கலாம். இப்போது ரெண்டு கப்பு வாட்டர் ஆட் பண்ணிட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. நம்ம அரைச்சதை வடிகட்டி எடுத்து இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இதில் இப்போ கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் one tablespoon honey add பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ட்ரிங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல், ஆஃபீஸ், காலேஜுக்கெலாம் போகிறாங்களா அவங்களுக்கு நீங்கள் இதை ரெடி பண்ணி கொடுத்து விட்டுக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேரட் ஜூஸ் வந்து ரெடி. இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் ரெண்டு தடவை எடுத்துக்கலாம். இந்த கேரட் ஜூஸ் வந்து நம்ம குயிக்காக வந்து ரெடி பண்ணிடலாங்க. டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும், ரொம்பவே ஹெல்த்தானது கூடாது. நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் பிரியா. Thank you so much for வாட்சிங். Bye bye friends.